நம்மளோட தமிழ் சினிமாவிலவே ஒரு டாப் ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருக்கிறாருன்னா அவர் நம்ம நடிகர் rajinikanth தாங்க. இவர் அடுத்த வருடம் தன்னுடைய 50வது பொன்விழா ஆண்டை கொண்டாட இருக்கிறார். சினிமாவிற்கு வந்து 50 ஆண்டுகளான நிலையில் அவருடைய சாதனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள் என ஒவ்வொன்றுமே இணையத்தில் இப்போதிலிருந்து வைரலாகிட்டே வருதுங்க. அவரை பற்றி நிறைய பேர் பல அனுபவங்களை பகிர்ந்துட்டு வராங்க. அவருடைய 50வது பொன்விழா ஆண்டை ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் கையில் எடுத்துக்கொண்டு சிறப்பாக கொண்டாடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு நம்ம நடிகர் rajinikanth மிகப்பெரிய அளவில் கொண்டாடக்கூடிய ஒரு நடிகர் தான். 74 வயதிலும் இந்த அளவு ஆக்ஷன் படங்களை நடிக்க முடியுமா என அனைவருக்குமே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்காரு. சமீபத்தில் கூட coolie திரைப்படத்தில் ஒரு பாடலும் வெளியானது. அதில் அவருடைய டான்ஸ் அனைவரையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. மனுஷன் இந்த வயசுலும் இப்படி ஆடுகிறாரே என அனைவரும் பேசி வருகிறார்கள். இதற்கெல்லாம் அவருடைய நல்ல எண்ணங்கள் தான் காரணம்னு ஒரு புறம் சொல்லப்படுது. அது எப்படி என்பதை பற்றி ரஜினியே ஒரு மேடையில் பேசியிருக்காரு. 60 ஆண்டுகளா நான் தரையில படுத்து தான் தூங்குகிறேன். 20 நிமிடங்கள் பிராணாயாமம் செய்கிறேன். 20 நிமிடம் தியானம் என என் வாழ்க்கையை இப்படி தான் நான் கொண்டு செலுத்துகிறேன். எங்கு போனாலும் சரி, இப்பொழுது வரை நான் தரையில் படுத்து தான் தூங்குகிறேன். மனதில் தீய எண்ணங்கள் வரும்பொழுது உடனே குரு மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்து விடுவேன். நம் எண்ணம் நன்றாக இருந்தால்தான் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பதில் ஆழ்ந்த நம்பிக்கை உடையவன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால தான் நான் பாசிட்டிவான விஷயத்தை மட்டுமே நினைப்பேன் என அந்த மேடையில் கூறியிருந்தார். இந்த ஒரு எண்ணம் தான் அவரை இந்த வயதிலேயே துள்ளல் போட வைக்கிறது. வயதானாலும் மனதளவில் இன்னும் இளமையாகவே தான் இருக்கிறார் நம்ம நடிகர் rajinikanth. தற்பொழுது coolie படத்தில் நடித்து வருகிறார் இவர். அந்த படம் பெரிய எதிர்பார்ப்பில் இருந்து வருகிறது. அதற்கு காரணம் ரஜினியின் படம் என்றாலும் அதை லோகேஷ் இயக்கும் பட்சத்தில் அவருடைய டைரக்ஷனில் படம் எந்த அளவு வரப்போகிறது என்ற ஒரு ஆர்வம் தான் அனைவர் மத்தியிலும் இருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.